நீதியைத் தேடிய நெருப்பு அதன் சாம்பலை சந்தித்தது. திருஷ்டத்யும்னன். மன்னன் துருபதனின் அரசவையின் பலிபீடத்தில் தீப்பிழம்புகள் சூழ்ந்த ஒரு உக்கிரமான யாகம் நடத்தப்பட்டது. அப்போது மாபெரும் அதிர்வு ஏற்பட்டு யாக பீடமே வெடித்து சிதறியது. எரியும் தீப்பிழம்பிலிருந்து உறுதியான கவசத்துடன் கைகளில் வாளையும் வில்லையும் ஏந்தியபடி ஒரு போர்வீரன் வெளிப்பட்டான். பாஞ்சாலத்தின் இளவரசனாகிய திருஷ்டத்யும்னன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தவன் அல்ல, பழிவாங்கும் நெருப்பிலிருந்து உதித்தவன். ஒரு காலத்தில் துரோணாச்சாரியாரின் நெருங்கிய நண்பரான துருபதன் சந்தர்ப்ப சூழ்நிலை மாற துரோணராலேயே அவமானப்படுத்தப்பட்டு தோற்கடிக்கப்பட்டார். அதனால் துருபதனின் பாஞ்சால சாம்ராஜ்யம் பிளவுபட்டது. அவரது பெருமையும் சிதைந்தது. நண்பனாக இருந்த துரோணர் எதிரியாக மாறினார். போரிட்டு துரோணரை வீழ்த்த முடியவில்லை. அதனால் ஒரு சக்தி வாய்ந்த யாகம் மூலம் பழிவாங்க முயன்றார் துருபதன். அந்த யாகத்தின் விளைவாகவே திருஷ்டத்யும்னன் பிறக்கிறான். துரோணாச்சாரியாரை கொல்வதற்காகவே அவன் பிறந்தவனாக இருந்தும் போர்க்கலையில் மேலும் தேர்ச்சி பெறுவதற்காக துரோணரை அணுகினான். திருஷ்டத்யுமனை பற்றி தெரிந்தும் அவனுக்கு போர்க்கலையை கற்றுக் கொடுக்க துரோணர் ஒப்புக்கொண்டார். ஒரு ஆசிரியராக அவரது கடமையை நிறைவேற்றினார். திருஷ்டத்யும்னன் வளர வளர ஒரு வலிமைமிக்க வீரனானான். வில்வித்தை, வாள்வீச்சு மற்றும் போர்வியூகம் ஆகியவற்றில் திறமையானவனாக திகழ்ந்தான். குருஷேத்திர போரின் போது பாண்டவ படையின் தளபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரது தலைமைத்துவம் எண்ணற்ற வீரர்களுக்கு உத்வேகம் அளித்தது. மேலும் போர்க்களத்தில் அவரது இருப்பு எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தது. குருஷேத்திர போரின் 15வது நாளில் பாண்டவர்கள் சமாளிக்க முடியாத சவாலை எதிர்கொண்டனர். துரோணாச்சாரியார் களத்தில் முழுமையாக இறங்கி கடும் கோபத்துடன் போரிட்டார். யாராலும் அவரை தடுக்க முடியவில்லை. ஆனால் கிருஷ்ணன் ஒரு திட்டத்தை வகுத்துக் கொடுத்தார். அதன்படி பீமன் அஸ்வத்தாமா என்ற யானையை வீழ்த்தி அஸ்வத்தாமா இறந்துவிட்டான் என்று சத்தமாக அறிவித்தான். அதை கேட்ட துரோணர் என் மகனா இறந்தான் என்ற குழப்பத்தில் போரிடுவதை நிறுத்தினார். அப்போது உண்மைத்தன்மைக்கு பெயர் பெற்ற யுதிஷ்டர் மறைமுகமாக அதை உறுதி செய்தவுடன் துரோணர் போரிடும் விருப்பத்தை இழந்தார். அந்த நேரத்தில் திருஷ்டத்யும்னன் முன்னோக்கி பாய்ந்தான். தனக்குள் எரியும் பழிவாங்கும் நெருப்பு தன் தந்தையின் அவமானத்தை நினைவு கூர்ந்தான். துரோணர் தனது ஆயுதங்களை கீழே வைத்து மகனை இழந்த சோகத்தில் மண்டியிட்டு அழுது கொண்டிருந்தார். திருஷ்டத்யுமனோ கருணை காட்டவில்லை. அவர் தனது குருவின் தலையை துண்டித்து தனது பிறப்பின் நோக்கத்தை நிறைவேற்றினார். அது அவனது விதி என்றாலும் அவன் செய்த செயல் கொடூரமானது. பாண்டவர்களின் வெற்றியுடன் போரும் முடிந்தது. ஆனால் திருஷ்டத்யுமனின் தலைவிதி இன்னும் முடியவில்லை. அஸ்வத்தாமன் தனது தந்தை துரோணரின் மரணத்தால் கடும் கோபம் கொண்டு பாண்டவர்கள் அனைவரையும் பழிவாங்க முடிவெடுத்தார். உடனே நாராயணாஸ்திரத்தை பாண்டவர்களின் முகாம் மீது தாக்கினார். அந்த நிலையில் திருஷ்டத்யும்னன் நிராயுதபாணியாகவும் பாதுகாப்பற்றவனாகவும் இருப்பதைக் கண்டான். அஸ்வத்தாமன் திருஷ்டத்யுமனை சண்டைக்கு அழைத்து அவனை தோற்கடித்தான். ஒரு வீரனுக்கான மரணத்தை எனக்கு கொடு, உன் தந்தையை நான் எவ்வாறு தலை கொய்தி கொன்றேனோ அவ்வாறே நீயும் என்னை கொன்றுவிடு என்று திருஷ்டத்யும்னன் அஸ்வத்தாமனிடம் சரணடைந்தான். ஆனால் அஸ்வத்தாமனோ திருஷ்டத்யுமனை பிடித்து கழுத்தை நெரித்து வெறும் கைகளாலேயே கொன்றார். மாபெரும் போர் வீரன் திருஷ்டத்யும்னன் நெருப்பிலிருந்து அவகரித்தவன் என்ற சிறப்பு கொண்டவன். இருப்பினும் அவனின் தந்தை துருபதன் போலவே போரில் அவமானப்பட்டு இருள் சூழ்ந்து இறந்தான். நினைவில் கொள்ளுங்கள் நண்பர்களே, ஒரு நியாயமான காரணம் கூட இரக்கமின்றி தொடரும் போது ஒரு சோகமான முடிவுக்கு வழிவகுக்கும். நன்றி.